நான் சொல்ற லாஸ்ட் வரைக்கும் கேக்குதாமா? கேக்குதா இல்லையா? தலையாட்டுங்க, கேக்குதா இல்லையா? அப்ப நீங்க சொல்ற ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்ப வந்து வளகாப்பு முடிஞ்சது, வாத்தியம் முடிஞ்சது. இப்ப வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி ஆர்த்தி பண்ண போறோம். தயவு செஞ்சு எல்லாரும் பொறுமையா அப்படியே வெளியே பிரசாதம் கொடுப்போம். லைன் வரிசையா அழகா நின்று வாங்கிட்டு போங்க. தயவு இல்லாத பாத்தீங்கன்னா காலையில வெறும் வயித்துல சாப்பிட்டு கிப்ட்டுலாம் தூங்கிட்டு வரக்கூடாது. காலைல பத்தரை மணிக்குள்ள வந்துடணும். ராகுகாலம் பத்தரை மணி ராகுகாலம் காலைல சீக்கிரமா வந்துடணும். அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணி அந்த பச்சை பயிர் காலைல வெறும் வயித்துல வரணும். ரொம்ப விசேஷமானது. குழந்தை பாக்கி எல்லாரும் எல்லாரும் கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா காலைல பத்தரை மணிக்குள்ள, பத்தரை மணிக்கு க்ளோஸ் பண்றோம். பத்து மணிக்கு க்ளோஸ் பண்ணோம். பத்தரை மணிக்கு யாரும் வந்தாலும் கிடைக்காது. ஏன்னா ராகு காலத்துல கொடுத்தா அது பிரயோஜனமே கிடையாது. காலைல எட்டு மணிக்கு அம்பாளுக்கு ஆர்த்தி பண்ணி கொடுக்க ஆரம்பிக்கும். தயவு செஞ்சு எல்லாருக்கும் வந்து போன வருஷம் பாத்தீங்கன்னா வாங்கின எல்லாருக்கும் குழந்தை நின்றுச்சு கட்டாயம். ஒரு சில பேர் தான் இல்லை, ஆனா கட்டாயம் இந்த வருஷமும் வாங்கினாலும் கட்டாயம் இருக்கும். பாத்தீங்கன்னா ஒருத்தர் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் இல்லாம இருந்தாங்க. உண்மையா சொன்னா இருபத்தஞ்சு வருஷம் இல்லாம நம்ம அழகநாயகன் வாங்கிட்டு போயிட்டு இப்ப குழந்தை பாக்கியம் இருக்கு. ஒருத்தவங்க பத்து வருஷம் இல்லாம இருந்தாங்க. எல்லாருமே வந்து ஆனா சொல்லிட்டு இங்கே வந்திருக்காங்க. அது யாரும் காட்ட முடியாது ஜனத்துல. ஆனாலும் சொல்லிட்டு போன வருஷம் இந்த வருஷம் வந்தவங்க மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் வரும்போது அம்மா உங்க ஆலயத்துல குழந்தையோட வரணும்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட இருக்கணும், பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஹரே ஓம் சிவனவனேட்டம். ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டு விசேஷமா திருவிழா இருக்கு. நம்மளுக்கு வந்து ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டு அஞ்சாம் வாரம், அடுத்த வாரம் சனி ஞாயிறு மத்தியானம் வந்து அன்னதானம் விசேஷமா இருக்கு. சாயங்காலம் வன்னிப்பது இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து சக்தி கரகம் இருக்கு. மத்தியானம் கூழ் வார்த்தை, சாயங்காலம் வந்து அம்பாள் ஊர்வலம். எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கணும். நன்கொடை முடியாதவங்க நோட்டீஸ் நன்கொடை கொடுக்காதவங்க கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருங்க. உங்களால முடிஞ்சது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவனவனேட்டம் சர்வகல்யாணமூர்த்திம் வாசோ கவனகஸ்தம் மோதகேன அருணமாளிகாம் ஞானம்போதரந்தம் மம கிருதநிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. மாடி ஒரே நிமிஷம். இப்போ நான் அர்ச்சனை பண்ண பற்றி எல்லாரும் வெளியே ஏன்னா நம்மளாம் வந்து சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னாலும் அடிக்க மாட்டாங்க. சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா சாமி போதும்னு சொல்லிட்டு எங்களுக்கு கண்ணு காட்டுவாங்க, சாமி போதும் நிறுத்துங்க அப்படின்னுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எனக்கெல்லாம் வந்து முன்னாடியே வந்துட்டார். நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்துட்டார். அஞ்சு மணிலேருந்து கோயில் இருக்கேன். இப்போ அவர் போனா ஒன்பது ஒன்பது இடம் அங்க நம்ம கொடுக்கறது கம்மி தான். ஆனா சிறு நிர்குணாயி நம ஓம் சர்வவிதாங்கியாயி நம ஓம் நிர்குணாயி நம ஓம் சக்கர்கி நம ஓம் சாம்பவி நம ஓம் சாந்தாகி நம ஓம் கொடி சூர்யே சோப்ரமாயி நம ஓம் மகாலட்சுமி நமோதே சித்தி முக்தி பிரதே தேவி முக்தி முக்தி பிரதாகணே மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோதே ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகதே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோதே சூக்ஷ்ம மகாரோத்ரே மகாசக்தி பகோதரே மகாபாபகரே தேவி மகாலட்சுமி நமோதே பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்ம ஸ்வரூபிணி பரமேஷி ஜெகன்மாதக மகாலட்சுமி நமோதே ஸ்வேதாம்பர தே தேவி நானாலங்கார்த பூஜிதே ஜெகத்கிரே ஜெகன்மாதக மகாலட்சுமி நமோதே மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் எப்படேர் பக்திமானரः சர்வசக்தி மகாத்னோக்னி பிராக்னிம் பிராக்னுதாம் ஏககாலம் படே நித்யம் மகாபாப விநாசம் திரிகாலம் எப்படே நித்யம் தனதான்ய சமந்திதா திரிகாலம் எப்படே நித்யம் மகாசத்ரு விநாசம் மகாலட்சுமி பவே நித்யம் பிரசன்ன வரதாம் சுபாமனகே ஓமதாயி நமஹ ஓம் அனந்தாயி நமஹ ஓம் கோவிந்தாயி நமஹ ஓம் திரிவிக்ரமாயி நமஹ ஓம் மாதவாயி நமஹ ஓம் ரிஷிகேஷவாயி நமஹ ஓம் பத்மநாபாயி நமஹ ஓம் தாமோதராயி நமஹ ஓம் ஸ்ரீதராய வெங்கடாசலபதே சுவாமினே நமஹ. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதகேன தகேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். நாராயணாய வித்மகே வாசுதேவ்யாய நமஹ ஓம் சிகாதேவ்யாய நமஹ ஓம் கருடதேவ்யாய நமஹ ஓம் ஸ்ரீமாதாய நமஹ ஓம் ஸ்ரீமத்சிம்மாசனேஸ்வர்யாய நமஹ ஓம் ஜகத்தேவுந்தம்பூதாய நமஹ ஓம் தேவகாரியே ஓம் பவஸ்ய தேவஸ்ய பகினாம் சர்வஸ்ய தேவஸ்ய பகினாம் ஈசான தேவஸ்ய பகினமஹ ருத்ரஸ்ய தேவஸ்ய பகினோ கிருஷ்ண தேவஸ்ய பகினாம் பீமஸ்ய தேவஸ்ய பகினாம் மகதோர் தேவஸ்ய பகினாம் ஜல் தனகோட்யம்பிக தேவதாभ्यो நமஹ. ஓம் அம்போத்தாளை மாதளம்போ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையரே வாகாங்கசமம் கரபவெள்ளம் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்குமில்லையே. தேவஸ்ரீ அழகநாயகி தொழுவாருக்கு ஒரு தீங்குமில்லையே. யோபாம் புஷ்பமிதாவான் ரஜாவான் புஷ்பான் பவதே சந்திரமாபா அபாடான் ரஜாவான் புஷ்பான் வதே இவம் வேதா யோ வாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதே யோ வா அக்னிர்வா ஆயதனம் ஆயதனவான் பவதே இவம் வேதா யோ வாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதே. ராஜாதிராஜாய பிரசங்க சாகிரோகம் வை சவணாய துர்மகேஷ வெங்காமாங்காமகாமாய மக்யம் காமே துரவை சவணாய தாதோ குபேராய வைஷ்ணவனாய மகாராண்யை நமः. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கலியுக தேவதாபினாம் கிராம தேவதாபினாம் இஷ்ட தேவதாபினாம் அழகநாயம்பிக தேவதாபினாம் ஆடி மாத கால ஆடிப்பூர உற்சவ அபிஷேகனாம் அலங்கார்கினாம் சர்வ பூஜாந்தகரண காமகி ஜெயாதிபராசக்திகே ஜெயாதிபராசக்திகே ஜெயாதிபராசக்திகே. ஹரி ஓம் பிராணாய நமஹ. ஓம் பிராணாய வனாய த்வாக வியானாய த்வாக.